11ஆம் வகுப்பு கணிதம், அலகு 2, அடிப்படை இயற்கணிதம், பயிற்சி 2.3இல் ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். ஒவ்வொன்றும் 100 மதிப்பெண்கள் கொண்ட 5 பாடங்களில் மதிப்பெண்களின் சராசரி 90 அல்லது அதற்கும் மேல் இருந்தால் தரம் ஏ ஆகும். ஒரு நபர் முதல் 4 பாடங்களில் பெற்ற மதிப்பெண்கள் 84, 87, 95, 91 எனில் ஐந்தாம் பாடத்தில் குறைந்தபட்சம் என்ன மதிப்பெண் பெற்றால் தரம் ஏ கிடைக்கும்னு கேட்கப்பட்டிருக்கு. ஐந்தாம் பாடத்தில் பெறக்கூடிய மதிப்பெண் என்னன்னு தெரியாது, அதை எக்ஸ்ன்னு ஏது எடுத்துக்கலாம். ஐந்தாம் பாடத்தில் பெற வேண்டிய குறைந்தபட்ச மதிப்பெண் எக்ஸ் என்க. ஐந்தாம் பாடத்தில் பெற வேண்டிய குறைந்தபட்ச மதிப்பானது எக்ஸ். 5 பாடங்களின் மதிப்பெண்களின் சராசரி 90 அல்லது அதற்கு மேல் இருந்தால் தரம் ஏ கிடைக்கும். சராசரி கணக்கிடுவதற்கான நிபந்தனை என்ன? என்ன மதிப்பு, எத்தனை மதிப்புகள் இருக்கோ மதிப்புகளின் கூடுதல் பை மொத்த மதிப்பெண்கள். சராசரி கணக்கிடுவதற்கான நிபந்தனை என்ன? மதிப்புகளின் கூடுதல் பை மொத்த மதிப்பெண்கள். அப்போ 5 மதிப்புகள் என்னென்ன? 84 + 87 + 95 + 91. ஐந்தாம் மதிப்பெண்ணா எக்ஸ்ன்னு எடுத்திருக்கிறோம். 5 மதிப்பெண்களின் கூடுதல் பை மொத்த மதிப்பெண்கள், மொத்தம் 5 பாடங்கிறதுனால பை 5. இப்போ இது சராசரி. 84 + 87, 84, 87, 95, 91 ஆகிய மூன்று எண் 4 எண்களையும் கூட்டிட்டோம் அப்படின்னா 7 + 4 11, 11 + 5 16, 16 + 1 17, மீதி 1, 8 8 16, 9 9 18, 18 + 16 எனும் பொழுது 28, 34, மீதி 1 கூட்டுறப்ப 35 மதிப்பு. 357 + எக்ஸு பை டினாமினேட்டர் மதிப்பானது 5. டினாமினேட்டரில் இருக்க வரக்கூடிய மதிப்பு 5. சராசரியானது என்னவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வினாவில் கொடுத்துருக்கு. 90 அல்லது அதற்கு மேல் இருந்தால் தரம் ஏ கிடைக்கும். எனவே சராசரி 357 + எக்ஸு பை 5ஆனது, இந்த சராசரியின் மதிப்பு 90 இருக்கலாம் அல்ல 90க்கு மேலே. அப்போ என்ன சமன்பாடு கொடுக்கலான்னா கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல் to 90ன்னு கொடுக்கலாம். சராசரியின் மதிப்பு 90ஐ விட அதிகமாக இருக்கணும் அல்லது 90க்கு சமமாக இருக்கணும் என்பதனால சராசரியின் மதிப்பை எது கூட ஒப்பிடுறோம்? 90ஓட ஒப்பிடுறோம். இடைப்பட்ட குறியை என்ன கொடுக்கலாம்னா கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு கொடுத்துடலாம் கொடுக்கப்பட்டுள்ள நிபந்தனையின்படி. இதிலிருந்து எக்ஸின் மதிப்பு கணக்கிடுறோம். இடதுபுறம் இருக்கக்கூடிய 5ஐ கேன்சல் பண்ணணும்னா இருபுறமும் ஒரு 5ஆல் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா இடதுபுறம் 5 கேன்சல் ஆகிடும். 357 + எக்ஸ் மட்டும் இருக்குது. கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் to 90 பெருக்கல் 5, ஒரு 5ஆல் பெருக்கிக்கிறேன் இருபுறமும். 357 + x greater or equal to ஐயொம்பது 45, 450.
எக்ஸ் மட்டும் இடதுபுறம் இருக்கட்டும், கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டு 357 இருபுறமும் கேன்சல் பண்ணணும்னா 357 இருபுறமும் மைனஸ் பண்ணிக்கலாம். 450 மைனஸ் 357 இரண்டையும் கழிக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பானது 93. 10 minus 7 3, 4 14 minus 5 9, 3 minus 3 0, X greater or equal to 93ன்னு கிடைக்குது. ஏ என்ற தரம் கிடைப்பதற்கு ஐந்தாம் பாடத்தில் 93 அப்படிங்கிற மதிப்பெண் பெறணும், அல்லது அதை விட அதிகமான மதிப்பெண் பெற்றது அப்படின்னா என்ன தரம் கிடைக்கும்? ஏ என்ற தரமானது கிடைக்கும். தேர்ஃபோர் தீர்வு எப்படி எழுதலாம்? தரம் ஏ கிடைக்க அவர் பெற வேண்டிய குறைந்தபட்ச மதிப்பெண் 93 ஆகும். குறைந்தபட்சம் 93, அதை விட அதிகமாக பெற்றதுனாலும் தரம் ஏ தான் நமக்கு கிடைக்கும். Thank you.